மேன்மைகொள் சைவநீதி விளங்குக இவ்வுலகமெல்லாம்.
திருவளரும் பிட்டியடி துறையூரையாளும் செல்வி கண்ணகை மீது காவியம் பாட மறுபுலாவிய கமல பதமும் கூட வயிறும் மதகரி முகமழகும் ஐந்து கரத்தோனும்
மண்டூர் பாலமுனை பிட்டியடித்துறை அருள்மிகு ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த சிலம்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
வழி செய்ய வேண்டும் மலரடிகள் ஒரு நாளும் மனதில் மறவேனே.
பிட்டியடித்துறை அமர்ந்த பத்தினியால் பிணிதொல்லை தீர்த்தருளும் உத்தமியால் வைகாசி வளர்பிறையில் வந்தருள்வாள். இந்த வையகம் செழித்திட அருள்மழை பொழிந்திடுவாள்.
பாவி வயல் சூழவே வந்தமர்ந்து கொண்டாய் வைகாசி வளர்மதியில் வரமதுவுள் தந்தாய்.
அன்னையின் அடியார்களே, பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அன்னையின் திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பித்து இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருக்குளுத்தியுடன் இனிதே நிறைவு பெற காத்திருக்கின்றது. எனவே அனைவரும் வருகை தந்து அன்னையின் அருள்கோடி பெற்றேகுமாறு அன்புடன் அழைக்கின்றார்கள் ஆலய நிர்வாகத்தினர். நன்றிகள்.
அயராமல் மாநாகர் மகளாக வந்தாய் அழகான பாலமுனை ஊரில் அமர்ந்தாய் செயலான மாவின் கனியென உதிர்த்தாய் தெய்வீகமாயந்த வேளை.